வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
திருட்டு மற்றும் காணாமல் போன நூத்தி ஆறு செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தார். திருவாரூர் மாவட்டத்தில் பொதுமக்களின் செல்போன்கள் திருட்டு போனது மற்றும் காணாமல் போனது தொடர்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் வருடத்தில் திருவாரூர் மாவட்ட காவல் நிலையங்களில் பெறப்பட்ட புகார்களில் விசாரணை நடைபெற்றது. சைபர் கிரைம் காவல் நிலையத்தின் மூலம் தொடர் விசாரணை நடைபெற்று அதிநவீன வசதிகள் மூலம் செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதில் திருடு மற்றும் காணாமல் போன பதினேழு லட்சம் மதிப்புடைய நூத்தி ஆறு ஆண்ட்ராய்டு வகை செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு மீட்கப்பட்டது. இதனை திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் ஜெயக்குமார் மீட்கப்பட்ட செல்போன்களை அதன் உரிமையாளர்களிடம் வழங்கினார். மீது பெறப்பட்ட புகார் மனுக்களின்படி காணாமல் போன செல்போன் கண்டுபிடிக்க தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது எனவும் தெரிவித்தார். மேலும் பொதுமக்கள் செல்போன்களை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும், பாதுகாப்பான முறையில் செல்போன்களை பயன்படுத்த வேண்டும், செல்போன் பற்றிய அனைத்து புகார்களையும் அருகில் உள்ள காவல் நிலையங்களுக்கு தெரிவிக்கலாம் என திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் தெரிவித்தார்.
டோக்கன் நம்பர் நாலு ஜவஹர்லால். டோக்கன் நம்பர் அஞ்சு சதாம் ஹுசேன்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
பதினொன்று, பன்னெண்டு ராம்குமார். மூணு பழனி. பதினான்கு மதன். பதினஞ்சு ஸ்னேகா. பதினேழு ராஜா குத்புதீன்.
ஆ ஆ
பதினெட்டு சுதாகர்.
ஆ ஓகே ஓகே.
தம்பி தேவேந்திரன்.
இங்கே பாரு. ஆ.
நாற்பத்தி நாலு தீபக்.
பெண்டு நில்லுங்க.